வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ரொம்ப முக்கியமான விஷயத்தை பத்தி பேச போறோம். இந்தியால இருக்கிற லட்சக்கணக்கான மாற்றுத்திறனாளி மாணவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களோட வாழ்க்கையையே மாத்தக்கூடிய ஒரு சூப்பரான புது ரூல்ஸ் வந்திருக்கு. இது அவங்க எக்ஸாம் எழுதுற விதத்தையே டோட்டலா மாத்த போகுது. வாங்க, அதை என்னன்னு பார்க்கலாம். நம்ம எல்லாருக்குமே எக்ஸாம் சென்டர் எங்க போடுவாங்களோ, ரொம்ப தூரமா இருக்குமோன்னு ஒரு டென்ஷன் இருக்கும் இல்லையா? ஆனா யோசிச்சு பாருங்க, மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு இது வெறும் டென்ஷன் இல்ல, அது அவங்களுக்கு ஒரு பெரிய மலை மாதிரி. இந்த ஒரு பிரச்சனை தான் நாம இன்னைக்கு பார்க்க போற இந்த பெரிய மாற்றத்துக்கே காரணம். இப்ப நீங்க பாக்குற இந்த அரசாங்க அறிவிப்பு தான் நாம பேச போற எல்லாத்துக்கும் ஆதாரம். இது சும்மா ஒரு நியூஸ் ரிப்போர்ட் கிடையாதுங்க. ஆயிரக்கணக்கான மாணவர்களோட கனவுக்கு ஒரு புது வழியை காட்ட போற ஒரு முக்கியமான ஸ்டெப் இது. ஓகே, இந்த புது ரூல்ஸோட இம்பாக்ட் எவ்ளோ பெருசுன்னு நாம புரிஞ்சுக்கிறதுக்கு முதல்ல இது வர்றதுக்கு முன்னாடி என்ன நிலைமை இருந்துச்சுன்னு பார்க்கணும். மாற்றுத்திறனாளி மாணவர்கள் அப்போ என்ன மாதிரியான கஷ்டங்களை எல்லாம் ஃபேஸ் பண்ணாங்கன்னு முதல்ல பார்க்கலாம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், ஒரு மாற்றுத்திறனாளி மாணவர் எவ்ளோ கஷ்டப்பட்டு ஒரு எக்ஸாம்க்கு படிப்பாங்க. ஆனா திடீர்னு பார்த்தா அவங்களுக்கு 200 கிலோமீட்டர் தள்ளி ஒரு எக்ஸாம் சென்டர் போடுறாங்க. அங்க போறதுக்கு டிராவல் செலவு, அதுவும் இல்லாம உடம்பு வலி, மென்டல் ஸ்ட்ரெஸ், இவ்வளத்தையும் சுமந்துக்கிட்டு அவங்க எப்படி நிம்மதியா முழு கவனத்தோட பரீட்சை எழுத முடியும் சொல்லுங்க? இந்த பழைய சிஸ்டம் ஒரு 3 ஸ்டேஜ்ல அவங்கள கஷ்டப்படுத்துச்சு. ஃபர்ஸ்ட், எங்கேயோ ஒரு ஊர்ல எக்ஸாம் சென்டர் அலாட் ஆகும். ரெண்டாவது, அந்த இடத்துக்கு போறதுக்கு டிரான்ஸ்போர்ட், தங்குறதுக்கு இடம்னு ஒரு பெரிய போராட்டமே நடத்தணும். கடைசியா இவ்ளோ கஷ்டப்பட்டு சென்டருக்கு போய் சேரும்போது உடம்புல தெம்பும் இருக்காது, மனசுலயும் ஒரு விதமான அழுத்தம் தான் இருக்கும். இப்படி இருக்கும்போது எப்படி அவங்க படிச்சதெல்லாம் ஞாபகம் வச்சு நல்லா எழுத முடியும்? ஆனா நல்ல விஷயம் என்னன்னா, இனிமேல் இந்த நிலைமை கிடையாது. ஒரு புது சாப்டர் ஸ்டார்ட் ஆக போகுது. வாங்க, இந்த கதையோட டேர்னிங் பாயிண்டான அந்த புது ரூல்ஸ் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். ஆமாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் எடுத்திருக்கிற இந்த முடிவு சும்மா ஒரு ஆபீஸ் ஆர்டர் மாதிரி இல்ல. இது எல்லாருக்கும் சம வாய்ப்பு கொடுக்கணும்னு எடுத்த ஒரு முக்கியமான ஸ்டெப். பல வருஷமா ஆயிரக்கணக்கான பேர் வச்ச கோரிக்கைக்கு கிடைச்ச ஒரு வெற்றி இது. இந்த புது ரூல்ஸ் பார்க்கறதுக்கு ரொம்ப சிம்பிளா இருக்கலாம். ஆனா இதனால வரப்போற மாற்றம் ரொம்ப பெருசு. சிம்பிளா சொல்லணும்னா, இனிமே மாற்றுத்திறனாளி மாணவர்கள் அப்ளை பண்ணும்போதே அவங்களுக்கு பக்கத்துல வசதியான எக்ஸாம் சென்டரை அவங்களே செலக்ட் பண்ணிக்கலாம். இனிமே இந்த டிராவல் டென்ஷன் கிடையாது, தேவையில்லாத செலவும் இல்லை. இது அவங்களுக்கு கிடைச்ச ஒரு பெரிய ஃப்ரீடம் இல்லையா? சரி, இந்த பாலிசியை பத்தி இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலா தெரிஞ்சுக்கலாமா? அதாவது யாருக்கெல்லாம் இந்த ஆப்ஷன் கிடைக்கும், எந்தெந்த எக்ஸாமுக்கெல்லாம் இது அப்ளை ஆகும், வாங்க அதை பத்தி பார்க்கலாம். ஓகே, இந்த வசதியை பயன்படுத்திக்கிறதுக்கு யார் எலிஜிபிள்னு பாத்தீங்கன்னா, 40% அல்லது அதுக்கு மேல ஊனம் இருக்குன்னு சர்டிபிகேட் வச்சிருக்கிற மாற்றுத்திறனாளி கேண்டிடேட்ஸ்க்கு இது பொருந்தும். இது ஒரு ரொம்ப கிளியரான கண்டிஷன். இந்த ரூல்ஸ்ல ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இது ஒரு சில எக்ஸாம்ஸ்க்கு மட்டும் கிடையாது. UPSC exams, banking exams, SSC மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் நடத்துற எல்லா காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்குமே இது பொருந்தும். இதனால நாடு பூரா இருக்கிற லட்சக்கணக்கான ஸ்டூடெண்ட்ஸ் பெனிஃபிட் ஆவாங்க. YSF அமைப்போட தலைவர் அஜய் குமார் சொல்ற மாதிரி இதோட நோக்கம் ரொம்ப கிளியர். மாற்றுத்திறனாளி கேண்டிடேட்ஸ்க்கு ப்ரையாரிட்டி கொடுக்கணும். அவங்க விரும்புற எக்ஸாம் சென்டரை அவங்களே செலக்ட் பண்றது இனிமே அவங்களோட உரிமை. அது ஒரு சலுகை கிடையாது.
எக்ஸாம் சென்டரை அவங்களே செலக்ட் பண்றதுங்கிறது கேட்கறதுக்கு ஒரு சின்ன விஷயம் மாதிரி தெரியலாம். ஆனா இந்த ஒரு சின்ன சேஞ்ச் நம்ம சமுதாயத்துல எவ்வளவு பெரிய ஒரு பாசிட்டிவ் இம்பாக்டை கொண்டு வருதுன்னு இப்ப நாம பார்க்கலாம்.
இந்த டிஃபரன்ஸை பாருங்களேன், ரொம்ப கிளியரா தெரியுது. முன்னாடி எக்ஸாமுக்கு போறதே ஒரு பெரிய கஷ்டமான பயணம் மாதிரி, ஏகப்பட்ட தடைகள், செலவுகள், மென்டல் பிரஷர். ஆனா இப்போ ரொம்ப ஈஸியா வசதியா மாறிடுச்சு. அவங்களுக்கு விருப்பமானதை செலக்ட் பண்ணிக்கிற உரிமையும் முன்னுரிமையும் கிடைச்சிருக்கு. இது ஈக்குவாலிட்டியா நோக்குன ஒரு முக்கியமான படி. சோ நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, இந்த மாற்றம் வெறும் டிராவல் டைமை குறைக்கிற விஷயம் மட்டும் இல்ல. இது பல வருஷமா இருந்த ஒரு பெரிய தடையை உடைக்குது. இதனால படிப்புலயும் சரி, வேலை வாய்ப்புலயும் சரி, எல்லாருக்கும் சமமான வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான கதவு இன்னும் பெருசா திறக்குது.
கண்டிப்பா இது ஒரு சூப்பரான ஸ்டார்ட். ஆனா இது மட்டுமே போதுமா? இந்த மாதிரி ஒரு சிம்பிளான அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சேஞ்ச் நிஜமாவே எல்லாருக்கும் ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிரும்னு கேரண்டி பண்ண முடியுமா? இல்ல நாம இன்னும் போக வேண்டிய தூரம் நிறைய இருக்கா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நன்றி.